ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரஸ் காசு கொடுப்பானே காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற வெங்கடா சலவதியை துணைக்கு எதுக்கு அழைத்து வருவானேன் அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரஸ் அப்படின்னு கேட்கிறது இருக்கு ரெண்டு ரூபா கொடுத்ததுக்கு அந்த பேச்சு பேசிக்கா இப்ப அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் எதிர்ப்பு எதிர்ப்பு யாரு கிட்ட தெரிவிக்கிறது இந்த ஈன என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயனில் என்னன்னா போயிட்டா மக்கள் நீனா போராடுறது என்ன நீ என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிறீங்க நீ என்ன நேர்மையை பற்றி பேசுற ஒரு தேர்தல இலவசத்தை எழுத்து பேச பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா இதை வெற்றி எதுக்கல இதை காசை கொடுத்து வாய முடியிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன் எப்படி எதுப்பேன் பெரிய ஆட்சி இதுல வேற நேர்மைக்கு கிடைச்சது எங்க உழைப்புக்கு கிடைச்சது அப்படியா இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்தை அந்த கடைசி தேர்தல் நேரத்தில் கொடுக்குறமையை அறிவித்தா அதை கொடுக்கலாம் அறிவித்த நேரத்தில் கொடுக்க வேண்டியது தானே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவித்து கொடுக்குறீங்க தம்பி அப்போ பாசம் வருது இல்லையா அப்போ தான் எங்களுக்கு பசி வரமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வரும் இப்போ இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்போ கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லு நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலில் போலியாக போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போகிற அப்படியா அப்படியா இல்லை நீண்ட காலமாக போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல அதில் உனக்கு போட்ட ஓட்லேயும் போலி ஓட்டு இருக்குல்ல இப்போ ஏன் இதை திருத்தியே தீரணுன்ற ஏன்னா உனக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்போ நீ பீகார் மாதிரியே இங்கே வருவேன் வந்து இந்த திமுக போக போகும்போது ஒரு வேலை அந்த வரை இந்த வரவேற்பில் என் படம் இருந்ததுன்னு வச்சுக்கிறேங்க அந்த வீட்டில் ஓட்டு இருக்குமா இல்லை தம்பி விஜய் படம் இருக்குது அந்த வீட்டில் அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்கள

அப்படி கொஞ்சம் குழுவும் போது வந்து காசு போது கூப்பிட்டு கையை பிடிச்சி பேசும்போது சும்பதெல்லாம் நீங்கள் ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டில் ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கலை அதெல்லாம் பேசல தம்பி முடிஞ்சு போச்சு இங்க பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போகிற ரெண்டு மாதம் இருக்கு அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டவளோ முதலமைச்சராக இப்போ வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறீங்க குளத்தூரில் மட்டும்தான் போலி வாக்காளர்கள் தானே மற்ற தொகுதியெலாம் இல்லை பிஜேபி வென்ற தொகுதியெலாம் இல்லையா சொல்லுங்க பிஜேபி கோவை தற்கொலை வென்ற எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்கு பேசுறீங்க எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல கேட்டுட்டு போகிறோம் வேற என்ன பண்ணுறது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு புலப்ப பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் போகிறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்க இது இது சரியாக இருக்குன்னு சொல்லுங்க சரி திருத்தம் பண்ணணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க பிப்ரவரி ஏழில் அறிவிச்சிருவீங்க பிப்ரவரி ஏழில் முழு வாக்காளர் பற்றி சீர்திருத்தம் பண்ணி அறிவிச்சிருவேண்டிங்க எவ்வளவு காலம் இருக்கு சரி அதில் அறிவித்ததில் எங்கள் விட்டுருச்சு எங்கள் பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவா மார்ச் ஏப்ரலில் தேர்தலில் மேல பதவி ஏற்கனும் அறிவிச்சிருவீங்களா இல்லையா அப்போ தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் இங்கேயும் என் வாக்கு தேடி கண்டுபிடிக்கிறது அதனால தான் சொல்கிறேன் வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க அந்த முறைதான் இந்த எஸ்ஐஆர் புரியுதா நான் சொல்ல நாட்டை தான் கொடுத்துட்டமே நாட்டையே கொடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதே முடிச்சுட்டு போங்க இந்த அரைக்கிற ஒன்றையும் முடிச்சுட்டு போங்க என்ன இருக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரி இருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டு இங்க எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வரேன் ஏன்னா இங்க இருக்கேன் நீங்க எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்கே இருக்கிற வட இந்திய வினையாது யாருக்கு போடுவா முடிஞ்சு முடிஞ்சு பிஜேபி பிஜேபி தூக்கி போய் கேட்டு பாருங்களேன் சொல் சொல்லுவானா இல்லையா அப்புறம் நீ இந்திய திணிச்சா இருக்கிற ஏண்டா உனக்கு இந்தி காரனை திணிக்கலாம் என்ன பண்ணுவேன் இவனே கற்றுக்கிட்டு போய் காடிக்காராக பாணி சல்தி செலுத்தியாரோ பாணி சல்தி இது நாங்களே எங்காலே வச்சிருக்காப்ல

சில ஒரு அரசியல் கட்சி அது வந்து எப்படின்னா தொடக்கத்துல தொடக்கத்துல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியெல்லாம் என்னன்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு இப்போ இப்போ நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கிறீங்களே எல்லாருக்கிட்டே எடுத்து எல்லாரையும் பார்த்து எங்கள் தாத்தா தேவித்துரு மகன் முத்துராமலிங்க தேவரோ எங்கள் பாட்டனரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ ஹெச் ஈவானந்தமோ சிங்காரவேலரோ வேலரோ எங்கள் முன்னோர்கள் எவரை எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்போ மீச முடியாது ஒவ்வொன்றா பிடுங்கி சுருட்டாலை சுட்டபோது கூட நெருப்பாலை சுட்டபோது கூட விடுதலை போராடுந்து வெளியேறாத ஈகம் இருக்குது அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெரும் கல்வியாளர்கள் தெரியும் நெடுஞ்செலியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் பாப்பா அவங்கக்கிட்ட ஒரு ஒழுக்க இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போது தான் தமிழனுடைய இலக்கியம் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகு தான் தமிழக அரசியல் மேடையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அதனால தான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்கள் மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பார் பின்னாடி தன்னலம் மேல ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்க ஐயா இருக்கார் பாருங்க எங்க ஐயா சகாய ஐயாவை நான் ஒரு சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்கற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சிடாத கற்பிச்சிட்டா அவங்க நம்மள கேள்வி கேட்பான் நம்மகிட்ட பதில் இருக்காது அப்ப உனக்கு மக்கள் இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களா அதை எனக்கு சொன்னார் இப்படி தான் கற்பிக்கிறாவே அப்படின்னு அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் ஐயா என்பம் ஐயா சகாயம் பண்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து நீங்க தற்கொரி கூட்டம் சொல்றீங்களா எங்களை தற்கொறையா வளர்த்தது யாருன்னு கேக்குறான் இறை வழிபாட்டை விமர்சித்த இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு அது இப்ப அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்ப அதுல போய் தவறு நான் ஏற்கணும் நீங்க ஏற்கணும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும் என் பெற்றோர்கள் ஏற்கணும் உடன் சந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் வாக்கம் பெறுது செயல்தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம்தான் வாழ்க்கை தீர்மானிக்குது இப்ப சிந்தனை யார் தீர்மானிச்சா சமூகம் சமூகம் யாரு நானு நீங்களும் ஆட்சியாளர்னு எல்லாரும் இந்த தவறுக்கு யார் பொறுப்பே இருக்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனா அப்படி நாட்டு எல்லையில் செத்து வந்த ஒரு நாடு வீரன்னா கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் ஒருத்தம் கூட சொல்லலையே எப்படி அப்படின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆர் எஃப்ஐஆர் என்னக்கே போடு ஓட்டு காசு கொடுப்பேன் இல்லையா இருப்பியா இல்லையா இப்ப மோடி செஞ்சாருல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு இருக்கு இல்லையா இருக்கு அதனால நம்ம தான் சொன்ன வங்கியில கணக்க ஆரம்பிச்சு வச்சுக்கணும் என்ன சரி நடக்கும்பா ஆயிரம் ரூபாய் எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ரூபாய் தரேன் இருக்கா இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியில அந்த ஃபார்மலாவையும் அவனே சொல்றான் பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்ட்டு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு இது தானே ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் இன்னொரு ரெண்டு லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டு போக வேண்டியதானே திருட்டுமங்கலம் அதுக்கு அதுக்கே அந்த ஊர் பேரை கெடுக்கிறேன் திருமங்கலம் பார்மலான்னு சொல்லாத அது ஒரு ஏதோ ஒரு ஆயிடுச்சு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க அப்போ அரை ஏன்னா இந்த ஐம்பது காசு ஒரு அப்படி அப்படி கொடுக்கறதுலயே அப்பவே பேசுகிறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரசார் காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி வெங்கடா படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானே இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரசார் அப்படின்னு பேசுறது இருக்கு ரெண்டு ரூபா கொடுத்ததுக்கு அந்த பேச்சு இப்போ அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் டெவலப்மெண்ட்ல வருது இதெல்லாம் வருது அவர் தான் சொல்றாரு காசு அதுல அரச நடத்துறது குஷ்டில இருக்க வெண்ணிக்க சம்மம்டானு அண்ணா சொன்ன அந்த வெண்ணையை தான் அவர் பேர சொல்லி கட்சி நடத்துற பிள்ளைகள் விரும்பி விரும்பி சாப்பிடுது புரியுதுன்னு நினைக்கிறேன் தண்ணியிலே மலர்றது இல்ல எங்கூர்ல வெங்காய தாமரை தான் மலருது அவர் ஆசைப்படுறாரு என்ன பண்றது அவர் துறை தானே அறநிலைத்துறை அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே நடவடிக்கை எடுத்த கடுமையான பாஜக தளத்தில் இறங்கி நாங்க நடவடிக்கைக்கு ஆதரவா இறங்குவோம் எப்படி இருக்கும் நல்லா இருக்கும்